ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான வக்ர பயிற்சி. சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார் அப்படின்னாலே எந்த கிரகமும் வக்ரம் அடைஞ்சாலே பலம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த குண்டான வேலைகளை நம்ம அப்படியே மாற்றி செய்யணும். இப்போ ஒரு இடத்துல இருள் இருக்கு, லைட் இருக்கு, பல்பு ஃபியூஸு, அந்த இடம் இருட்டாக இருக்கு, அந்த ரூம், என்ன பண்ணுவீங்க? நேராக கடைக்கு போவீங்க, ஒரு பல்பை வாங்கிட்டு வந்து மாட்டுவீங்க, வெளிச்சம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கரெக்டாக? அவ்வளோதான். இதுதாங்க தாத்பரியம். வக்ரம் அப்படின்னா பலம் இல்லை, அந்த பலத்தை நம்ம கொண்டு வரணும், அவ்வளோதான். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயாதிபதி, சுகாதிபதி. அதாவது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு முயற்சிகளின் மூலமாக உங்களது சுகங்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். மூன்றாம் இடத்து அதிபதியும் நாலாம் இடத்து அதிபதியும் இந்த சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் பக்கத்து பக்கத்து வீடு, மற்ற எந்த கிரகத்துக்கும் கிடையாது. எல்லாம் உல்டா உல்டா வீடு தான். காலச்சக்கர தத்துவத்தின்படி பார்த்தீங்கன்னா முதல் இடம் செவ்வாய், நேர எட்டாம் இடம் தான் செவ்வாய் வரும். ஆனால் இந்த சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் பத்து பதினொன்று அடுத்தடுத்த இடம் சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான். ஏன் அப்படின்னா நீதிமான் அவருக்கு மட்டும்தான். இதுலேயும் நீ இருக்கணும், அதுலேயும் இருக்கணும், நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுக்குறவர். அந்த வகையில் உங்களுக்கு முயற்சிகளின் மூலமாக உங்களது சுகங்களை கொடுக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல வக்கரகதி அடைகிற. குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க.
அதே மாதிரி குழந்தைகளுக்காக சில வேலைகளை செய்கிற மாதிரி வரும். இப்போ படிக்கிற குழந்தைகள் திடீர்னு படிப்பில் ஏதாவது ஒரு தடை வரும். அப்போ அந்த தடையை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதுமாதிரி உத்தியோகத்தில் குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனைகள் வரலாம். அந்த உத்தியோகத்தை எப்படி அந்த குழந்தைகளுக்கு நம்ம சரி பண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா திருமண யோகம் உண்டாகி புத்திரபாகம் கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போதே சனீஸ்வர பகவான் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்ல. ஆனால் ஐந்தாம் வீட்டு, அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கிறவர் சுகாதிபதி, உங்களோட சகாயாதிபதி. அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் லாபத்தில். என்ன வக்கரகதியில் இருக்கார். அப்போ வக்கரகதி அப்படிங்கும்போதே நீங்கள் அதை அப்படியே உல்டாவாக யோசித்து முயற்சிகளை கொண்டு வரணும். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஆன்மீக விஷயங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். புனித பயணங்களை நீங்கள் எடுத்துக்கணும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தணும். இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். அவர் அஷ்டம ராசிக்கு வந்ததுலேருந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப டென்ஷன் தான் இருந்துட்டு இருக்கு. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி. இந்த அதாவது எட்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன். எந்த கிரகம் இருந்தாலும் வந்து இல்லை. ஆனால் இந்த மறைவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், சந்திரன் சொல்லவே வேண்டாம். சந்திரன் எட்டாம் இடத்துல இருந்தாலே சந்திராஷ்டமம். அப்போ இந்த குரு எட்டாம் இடத்துல இருந்துட்டு நிறைய குழப்பத்தை கொடுக்குற. ஆனால் நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க. மற்ற கிரகங்களோட அருளாசையோடு அப்படியே சமாளித்து அந்த நழுவி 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 வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் வந்து அப்படியே ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்துல உச்சம். அதனால தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே பாக்கியவான்கள். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், ஆனாலும் பாக்கியத்துக்கு குறைவு இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் தூங்குறது கூட ஒரு பாக்கியம் தாங்க. அதாவது தூங்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது கூட ஒரு பாக்கியம்தான். அந்த வகையில் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியவான்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அனுகிரகம் பண்ணுவார். ஆனாலும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற வக்கரகதியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் கொஞ்சம் குழப்பத்தை தான் கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில், குழந்தைகள் விஷயத்தில், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டென்ஷனை கொடுத்து அதை சரி பண்ணுவார். அப்போ நம்ம உத்தியோகத்துலேயும் சரி கவனமாக இருக்கணும். இடமாற்றமெல்லாம் எடுத்துக்காதீங்க. இப்போதைக்கு இடமாற்றம் பற்றி எடுத்துக்காதீங்க. தொழிலில் வந்து விருத்தி பண்ணலாமா இல்லை மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை இதுன்னா அதை அப்ளிகேட் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தொழிலை மாற்றணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கேர் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதைத்தான் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அப்படிங்கிற உடல் ஆரோக்கியம், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது ஒவ்வொரு விஷயத்துலையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணுன்னா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலபைரவர் வழிபாடு, முருகன் வழிபாடு, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காலபைரவருக்கு மிளகு தீபம் தான், காலபைரவருக்கு மிளகு தீபம் தான். என்ன அப்போ இந்த காலபைரவரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண சனீஸ்வர பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா காலபைரவர் தான் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணுறவர். சனீஸ்வர பகவானே பிரமாதம், அவரையே கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா காலபைரவர் தான். அப்போ இந்த காலபைரவரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.